மாதா டிவி சமூக ஊடகம் நடத்தும் En Kudisaiyil Oru Kudil இந்த டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். இங்கே வந்து குடில் அமைப்பு வந்து ஒரு வீட்டை ஒட்டின மாதிரி ஒரு மாட்டு கொட்டகை அமைச்சிருக்கோம். இந்த வீட்டில் மாதாவும் சூசையப்பரும் இடம் கேட்குறாங்க குழந்தை இயேசு பிறக்கிறதுக்காக. இங்கே வந்து இடம் இல்லைன்னு மறுக்கிறாங்க. அவங்க போயிட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த மாட்டுத் தொழுவத்தை ரெடி பண்ணுறாங்க. சூசையப்பரும் மாதாவும் சேர்ந்து இந்த இடத்துல குழந்தை பாலனேசு பிறக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. இப்போ இந்த குடிலில் மெயினாக நம்ம இந்த ஆண்டவர் வந்து இந்த தீவன தொட்டியில் பிறந்தவொடனே கடத்துறாங்க. வானதூதர்கள் இருந்து வந்து எல்லாம் மகிழ்ச்சி பாடல் பாடுறாங்க. இடையர்களும் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருக்கு உன்னதங்களிலே மை மாட்சி உண்டாகுன்னு பாட்டு பாடிடுறாங்க. இப்போ வந்து இந்த குடில் அமைப்பு வந்து நம்ம திருப்பலியோடு ஒப்பிட்டு இந்த இதோட நற்செய்தியை வந்து நம்ம மக்களுக்கு சொல்கிறதுக்கு விரும்புகிறோம். என்னன்னா, இந்த குடில் அமைப்பும் திருப்பலியும், அதாவது வருகை பவனி, அதாவது மாதாவும் சூசையப்பரும் ஒரு குடிசைக்கு வராங்க, ஒரு மாட்டுக்கொட்டைக்கு வர்றது வருகை பவனியாகவும், வந்தவங்க ரெண்டாவதாக அங்கே வந்த பிறகு இடையர்கள் வந்து மன்னிப்பு வழிபாடு மாதிரி இடையர்கள் மற்ற எல்லாருக்கும் இந்த மாபெரும் செய்தி சொல்லப்பட்டதால் அவங்கள மன்னித்து ஆண்டவருடைய பிறப்பு செய்தி அவங்களுக்கு முதல் முதல் அறிவிக்கப்பட்டது. மன்னிப்பு செய்தி ரெண்டாவது நிறைவடையுது. ரெண்டாவது மன்னிப்பு வழிபாடு இங்கே நி நிறைவடையுது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வார்த்தை வழிபாடு. வார்த்தையான ஆண்டவர் இங்கே வந்து மாட்டுத் தொழுவத்தில் தீவன தொட்டியில் மனிதனாக உருவெடுத்து பிறக்கிற அந்த நற்செய்தி வந்து இங்கே வார்த்தை வழிபாடாக இங்கே ரெண்டாவது நிறைவடையுது. மூன்றாவது நான்காவதாக பார்த்தீங்கன்னாக்கா நற் காணிக்கை வழிபாடு. இடையர்கள் வந்து இங்கே காவல் காத்திருக்கிற நேரத்தில் விண்மீன் தோன் தோன்றியதை கண்டு வர்ற ஞானிகள் வந்து இங்கே வந்து ஆண்டவர் பிறந்திருக்கிறாருன்றது அவங்க பொன் தூபம் வெள்ளை பொண்ணும் எடுத்துகிட்டு வந்து ஆண்டவர் காணிக்கையாக கொடுக்கறது இங்கே மூணு நான்காவதாக காணிக்கை பவனி முடிவு முடிவு பெறுது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நற்கருணை ஆண்டவர் வந்து ஈஸ்டர் டைமில் நற்கருணை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர் வந்து பிறந்த உடனே தீவன தொட்டியில் பிறந்தது மூலயமா தன்னையே உங்களுக்காக உணவாக கொடுக்குறேன் அப்படின்றத சிம்பாலிக்காக அவர் வந்து அப்பயே பிறக்க போதே நம்மளுக்கு செய்தி அறிவிச்சிட்டார்.
நானே வாழ்வு தரும் உணவு. இந்த உணவு இந்த விலங்குகளுக்கு கிடைக்கிற தீவன தொட்டியில் இவர் கடத்துறதன் மூலமாக தன்னையே நமக்காக கையளிக்க போகிறார், நமக்காக கொடுக்க போகிறாருன்றத அப்பயே ஆண்டவர் பிறக்க பற்றி இங்கே வந்து இந்த வாக்கு தத்துவம் நிறைவேறுற மாதிரி இங்கே பிறந்து அவருடைய பிறப்பு வழியாக நற்கருணை வழிபாடு இங்கே முடியுது. நற்கருணை வழிபாடு இங்கே முடிந்த பிறகு நாலாவது வானக தூதரணி மற்ற இந்த இடையர்கள் ஞானிகள் எல்லாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு அவங்க திரும்பி போகிறாங்க. இது வந்து நன்றி வழிபாடு முடிஞ்சு எல்லாம் வீடு சேர்ந்த திருப்பலி முடிஞ்சதுக்கான அந்த அந்த ஆறாவது வழி இதுவும் முடியுது. மொத்தமாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே நம்மளுடைய திருப்பலி வந்து இதோடு ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு ஆண்டவருடைய பிறப்பு வந்து நம்மளுக்கு அப்பயே வந்து நற்கருணை ஆண்டவர் மு நற்கருணை ஏற்படுத்தியதும் எல்லாமே வந்து அவருடைய பிறப்பிலே நிறைவேறியது. இப்படி நம்மளுடைய இந்த குடில் அமைப்பில் திருப்பலியை வச்சு நம்மளுடைய இந்த குடில் அமைப்பை பற்றின விளக்கம் கொடுத்தாச்சு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக பிறக்கப்பதே நம்ம தன்னையே நமக்காக கொடுக்கறதாக நமக்காக மனு எடுத்த ஆண்டவரை பற்றின செய்தி இது இதுதான் வந்து முதல் முதல்ல இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. மற்ற ம நாமளும் அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஆண்டவர் பிறந்ததை மற்றவங்களுக்கு நற்செய்தியாக சொல்லிவிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவ வாழ்க்கையை எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழணும். நன்றி. மாதா டிவிக்கும் மற்ற இது பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.
வேலை விளாட்றேன்.
<laughs>